அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 4/10/2024 காலை 6 மணி நிலவர வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே பார்த்தீங்கன்னா, நாம் அறிவித்த பெரும்பான்மையான மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பொழிந்தது. அதாவது வட உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே சூழ்நிலை தாங்க. இனி வரும் நாட்கள்லையும் அதே சூழ்நிலை வச்சுக்கலாம். தெற்குல மிதமான மழை இருந்தாலும் டெல்டாவிற்கு நல்ல ஒரு கனமழை பொழிவு இன்றிலிருந்தே ஆரம்பமாகிவிடும். அதில் அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 4, 5, 6 தேதிகளில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தொடர்மழையாக கூட இருக்க வாய்ப்பு தெரிகிறது. தினசரி மாலை வந்துவிட்டாலே பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும், அதாவது உள் மாவட்ட பகுதிகளிலும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து கனமழையாகவும் இருக்கும், சில இடங்களில் ஒதுக்கவும் கூடும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் கூட எட்டி பிடிக்கும் அந்த மழைப்பொழிவு கனமழையாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு வந்து பார்த்தீங்கன்னா வட கடலோரங்கள், அதாவது சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொழிந்தாலும் வரும் நாட்களில் ஓரிரு நாட்கள் வந்து ஒதுக்கலாம். ஆனால் மழை இருக்கும் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு இடத்துல மிதமான மழை அங்கங்கே இருந்துட்டு தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ், அதாவது பசிபிக் பெருங்கடலில் உருவாகி வந்திருக்கு வரக்கூடிய அந்த ஒரு சின்ன சிறு நிகழ்வு, அதாவது சிறு நிகழ்வுனாலே அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அது வந்து தீவிரம் குறையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இது கூட இணைப்பை ஏற்படுத்தி அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் நாம் அறிவித்ததுபடியே பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதோட இந்த வெப்பச்சலன மழையோட சேர்ந்து வடகிழக்கு பருவமழையும் வரும் நாட்களில் தொடங்க ஆரம்பிச்சிடும். வரும் நாட்கள் வானிலை எப்படின்றத வானிலையோடு தினசரி இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.